சே, நம்ம யார் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவன் மூஞ்சிலேயே தான் முழிக்க வேண்டியது இருக்கு. அவளை எப்படியாவது இந்த கம்பெனி விட்டு விரட்டி அடிக்கணுமே. ஒரு வழி இருக்கு. ஹலோ அனுமா.
சொல்லு கார்த்திக்.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான், சொல்லு.
இந்த கம்பெனில நிறைய இது மாத்தணும் போல.
என்னாச்சு கார்த்திக்?
இங்க எதுவுமே சரியில்லை, எல்லாம் தப்பு தப்பா நடக்குது.
ஏன் என்னாச்சு சொல்லு கார்த்திக்.
நிறைய இதை மாத்த போறேன் நான்.
உன் இஷ்டம், உன் கம்பெனி, நீ என்னனாலும் பண்ணலாம். அதை என்கிட்ட கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா அது நம்ம கம்பெனி கார்த்திக்.
நிறைய ஸ்டாஃப்ஸையும் மாத்தலான் இருக்கேன்.
யார?
கலெக்டர் அம்மாவை.
சாரி கார்த்திக், அது மட்டும் உன்னால் முடியாது.
ஏன் நான் அந்த கம்பெனியில் வேலை பார்க்கும்போது உங்க அம்மா பேச்சை கேட்டு வேலை பார்த்தேன். இங்கே கூடியுமா எனக்கு சுயமா முடிவெடுக்க இது இல்லை.
கார்த்திக், நீ முடிவு எடுக்கல, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் கலெக்டர் அம்மா வந்துட்டு என்னோட செக்யூரிட்டி, புரியுதா? அதெல்லாம் மாற்ற முடியாது கார்த்திக்.
அப்ப என் இஷ்டத்துக்கு நான் எதை தான் பண்ண முடியுது? எதுனாலும் நான் உங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு தான் பண்ணணுமா?
கார்த்திக் சொன்னால் கேளு கார்த்திக். இதனால் நமக்குள்ள தேவையில்லாத சண்டைகள் எதுவும் வேண்டாம். கலெக்டர் அம்மா உங்ககிட்ட கேட்பா. அதாவது நீ அம்மா கம்பெனியில் வேலை பார்க்கும்போது அம்மா சொன்னதை கேட்ட. உன்னை நான் கலெக்டர் அம்மா பேச்சை கேட்க சொல்லலை. கலெக்டர் அம்மாட்டையும் நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லுன்னு தான் சொல்கிறேன், புரியுதா?
ஓ, ஒன்றும் இல்லைம்மா.
என்னாச்சு கார்த்திக்? ஓகே கார்த்திக், பாய். நீ கம்பெனியை பார்த்துக்கோ நல்லபடியாக.
சரிம்மா.
ஸோ உன்கிட்ட எத்தனை தடவை தான் சொல்கிறது என் மூஞ்சில முழிக்காதேன்னு?
ஏ, ஓவரா வாய் பேசாத சரியா? இது வந்து உன் கம்பெனி கிடையாது, இது என் பொண்டாட்டி கம்பெனி.
வார்த்தையை அளந்து பேசணும்.
அதை நீ ஃபர்ஸ்ட் பேசு. நான் நினைச்ச உன்னை இந்த கம்பெனியை வேலையை விட்டே நிறுத்த முடியும், புரியுதா?
நிறுத்து, யார் வேண்டான்னா?
நீ இந்த கம்பெனியை விட்டு வெளியே போறதுக்கு எப்பவும் இந்த கம்பெனி கதவு திறந்து தான் இருக்கு.
நான் வெளியே போறதை பத்தி நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை, சரியா? உன் வேலை என்னமோ போய் அதை பாரு. நல்லா பார்க்கவே பிடிக்கல.
நீ மூஞ்சிலேயே நிற்காத, அந்த பக்கம் போ.
அதெல்லாம் நான் சொல்ல வேண்டியது என் தலை எழுத்து. சீ. என்னங்க சார் ஒரே டென்ஷனா இருக்கீங்க?
தான் ஒரு தொல்லை போச்சு, அதுக்குள்ள இன்னொரு தொல்லை வந்துருச்சு.
சார் என்ன பார்த்தா தொல்லைன்னு சொல்றீங்க?
ஐயோ, பேசாம போயா, கடுப்பை கலப்பாத.
என்னாச்சு சார், ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க?
பேசாம போயிரு.
எங்கேயாவது டூர் எங்கேயாவது போகணுமாங்க சார்?
பேசாம போயா. இப்படியே நொய் நொயின்னு பேசிட்டு இருந்த வேலையை விட்டு நிறுத்திடுவேன் பார்த்துக்கோ.
இவன் யார் மேல உள்ள கோவத்தையோ நம்ம மேலதான் காட்டுறது, இவன் வேலையா போச்சு.
என்னது?
ஒன்றும் இல்லைங்க சார், இதான் நான் கிளம்பி. வேலையில எங்கேயும் கை வச்சிடாதீங்க சார்.
அது நீ நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு.
சரிங்க சார். ஆடுறா ஆடுறா, எவ்வளோ நாள் தான் ஆடுறேன்னு பார்ப்போம்ப்பா.
போங்க, போய் வேலையை பாருங்க. என் மூஞ்சியவே பார்த்துட்டு இருக்கீங்க.
சரிங்க சார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எல்லாரும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.